அமைச்சராக பதவியேற்க பொன்முடிக்கு ஆளுநர் மீண்டும் அழைப்பு விடுத்துள்ளார். திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவியேற்க ஆளுநர் ஒப்புதல் வழங்கியிருக்கும் நிலையில் இன்று அல்லது நாளை மீண்டும் அமைச்சராக பதவியேற்க உள்ளார் பொன்முடி. நேற்று தமிழக ஆளுநர் ரவிக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் அமைச்சராக பதவியேற்க வருமாறு பொன்முடிக்கு தமிழக ஆளுநர் அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் இது ஒரு புறம் இருக்க, தேமுதிக தன்னுடைய வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. மத்திய சென்னை தொகுதிக்கு தேமுதிக துணை செயலாளர் பார்த்தசாரதி, திருவள்ளூர் தனி தொகுதிக்கு முன்னாள் எம்எல்ஏ நல்லதம்பி, கடலூர் தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ சிவக்கொழுந்து, தஞ்சாவூர் தொகுதியில் மாவட்ட செயலாளரான ராமநாதன் களமிறங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக விருதுநகர் மக்களவை தொகுதியில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் போட்டியிட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.